என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி நடக்கணும்னு நினைக்கிறோம். அவர் ஒரு நமக்காக ஒரு பெரிய பிளான் மாதிரி வச்சிருக்காரு. என்னுடைய ஆன்மீக பயணம்ன்றது எப்படி இருந்தது அப்படின்னா, நானும் சராசரியா இப்பயும் சராசரியா தான் இருக்கேன். படித்து காலேஜுக்கு போய் பெரிய பெரிய வேலைகள்ல இருந்து வெளிநாடுகளில் வேலை பார்த்து அதற்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்னா, இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஐநா சபையே கிட்டத்தட்ட இருநூறு நாடுகள்ல தான் இருக்கு, நூற்றி தொண்ணூறு நாடுகள் இருக்கு. அப்ப நூற்றி எண்பது நாடுகள்ல பகவானை பற்றி, கிருஷ்ணரை பற்றி அல்லது கோயில்களாகவும் ஒரு அமைப்பாகவும் இருக்கு. இதற்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, இந்த இஸ்கானினுடைய அமைப்பு. நான் வந்து ஒரு இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு வயது இருக்கும்போது இந்த இஸ்கானினுடைய ஸ்தாபகாச்சாரியர் ஆசா பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர் அப்படின்னு சொல்லக்கூடியவருடைய புத்தகம் கிடைச்சது. தன்னை அறியும் விஞ்ஞானம் அப்படின்னு ஒரு புஸ்தகம். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா இந்த புஸ்தகம் வந்து ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில இன்னைக்கு பாட புத்தகமா இருக்கு. ஸ்ரீரங்கம் ராஜகோபுரத்தை நிர்மாணம் செஞ்சாங்க. அவர் தான் இப்ப இன்னைக்கு என்ன பண்றாரு, நம்மளுடைய கோயிலை வந்து எடுத்து நடத்தி அதை வந்து மேற்பார்வையில் நடக்குது. பாரம்பரியமான ஸ்ரீரங்கம் ராஜகோபுரம் கூட இப்ப சிமெண்ட்ல பண்ணி பண்ண மாடர்ன் ஸ்ட்ரக்சர் மாதிரி தான் இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா நம்ம என்ன சொன்னோம் அவர்கிட்ட, எங்களுக்கு வந்து வட இந்தியாவினுடைய கோபுரம், வட இந்தியாவினுடைய ஒரு அந்த கிருஷ்ணருக்கான ஒரு தனி ஸ்டைல், அதே மாதிரி அதை இப்படி நம்மளுடைய தென்னிந்தியாவினுடைய தமிழ் கலாச்சாரத்தினுடைய வடிவமைப்பு எப்படி இருக்கு, கோயில் வடிவமைப்பு அப்படின்றது ரெண்டையும் கலந்து அது ஒரு அழகான ஒரு இது எங்களுக்கு ஓவியம் கிடைச்சது. அதுதான் வந்து நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, அதை முதல்ல யோ யோசிச்சு
சேலத்தில் எழுப்பப்பட்டு வர அந்த கோவிலுக்கு வந்துடுற சேலம் தேர்ந்தெடுக்கப்பட்டதனுடைய காரணம் என்ன?
அடுத்து வளரக்கூடிய ஊர்கள் எது அப்படின்னு தேர்ந்தெடுக்கும் போது சேலம், அதை வச்சு நம்ம எடுத்து சேலத்தை எடுத்தோம். இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு நம்மளுடைய கோயிலுக்கு வந்தீங்க அப்படின்னாலும் இதை வந்து ஒரு விஷனோட, ஒரு தொலைநோக்கு பார்வையோட என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா, ஆறாயிரம் கோயில்கள் இருக்கு இஸ்கானுடைய கோயில்கள் உலகம் முழுக்க. ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோயில்களும் எப்படி இருக்கு அப்படின்னா, எப்படி இன்னைக்கெல்லாம் ஒரு பில்டிங் கட்டுறோமோ அந்த மாதிரி தான் கோயில்களும் கட்டப்பட்டிருக்கு. ஸோ பழைய காலத்து கோயில்கள் மாதிரி ஒன்று கட்டலாமே அப்படின்ற ஒரு சிந்தனை எங்களுக்கு அன்னைக்கு இருந்தது. அப்பொழுது நாங்கள் வந்து எல்லாம் பாரம்பரியமான கோயில் எல்லா கோயிலுக்கும் போய் நம்ம ஒரு சின்ன ஸ்டடி மாதிரி பண்ணோம். சோழர் கட்டிய தஞ்சாவூர் பெரிய கோயில் மாதிரி ஒரு கோயில் கட்டணும் அப்படின்னு எங்களுக்கு கவனத்தை ரொம்ப ஈர்த்தது. இன்னைக்கும் நம்மளுடைய சேலத்தை வரக்கூடிய மிக பிரம்மாண்டமான கல் கோவில் வந்து
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். சேலம் அப்படிங்கிற தமிழ்நாட்டினுடைய ஒரு முக்கியமான நகரம் வந்து பல்வேறு ஆன்மீக தலங்களுக்கு இடம் கொடுத்திருக்கிற ஒரு இடம். அங்கே வந்து தற்போது கிருஷ்ணர் கோவில் ஒரு பிரம்மாண்டமாக எழுப்பப்பட்டு வரும் கிருஷ்ணர் கோவில் மற்றும் ஒரு சிறப்பம்சத்தை தரவிருக்கும் நிலையில் அது குறித்த பல்வேறு விஷயங்களையும், கிருஷ்ணர் குறித்த பல்வேறு விஷயங்களையும், ஆன்மீகம் குறித்த பொதுவான பல்வேறு தகவல்களையும் நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக ISKCON எனப்படுகிற அகில உலக கிருஷ்ணர் பக்தி இயக்கத்தை சேர்ந்தவரும் சேலம் ISKCON கோவிலினுடைய நிர்வாக அதிகாரியுமான திரு ஸ்ரீராமதாசன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். பல்வேறு விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக பேசலாம் அவரோடு. வணக்கம் சார்.
ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.
நல்லா இருக்கீங்க?
நல்லா இருக்கு, ரொம்ப சந்தோஷம்.
நல்லா இருக்கீங்களா? நான் முதலாவதாக சேலத்தில் எழுப்பப்பட்டுக்கிட்டு வர அந்த பிரம்மாண்ட கிருஷ்ணர் கோவில் குறித்து கேட்பதற்கு முன்னாடி நீங்கள் இந்த இயக்கத்தில் சேர்ந்த ஒரு நிகழ்வு எதனால், அதில் நீங்கள் என்ன ஒரு விஷயம் உங்களை ஈர்த்தது அப்படிங்கிறதுலேருந்து ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன்.
முதல்ல என்னை அழைச்சதுக்கு ரொம்ப மிக்க நன்றி. எனக்கும் ரொம்ப சந்தோஷம் உங்கள் எல்லாரையும் சந்திப்பதில். ஆன்மீக பயணம் அப்படின்றது என்ன அப்படின்னா, நாம் வந்து அதை ஒரு விஷயமாக பார்த்து முதல்ல இதை பண்ணணும், இரண்டாவது இதை பண்ணணும், மூன்றாவது இதை பண்ணணும் அப்படின்னு பண்ணக்கூடிய விஷயமா குறிப்பாக அமையறதில்லை. நமது வாழ்க்கையில பகவானினுடைய கருணையினால என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி நடக்கணும்னு நினைக்கிறோம். அவர் ஒரு நமக்காக ஒரு பெரிய பிளான் மாதிரி வச்சிருக்கார். என்னுடைய ஆன்மீக பயணம்ன்றது எப்படி இருந்தது அப்படின்னா, நானும் சராசரியாக, இப்பயும் சராசரியாக தான் இருக்கேன். ஆனால் சராசரியாக படித்து காலேஜுக்கு போய் பெரிய பெரிய வேலைகளில் இருந்து வெளிநாடுகளில் வேலை பார்த்து அதற்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்னா, இந்த காலகட்டங்களில் நான் எப்போதும் நிறைய கேள்விகள் கேட்பேன். ஆன்மீகம் சம்பந்தமாகவும் இருக்கட்டும், யதார்த்தமான கேள்விகளாகவும் இருக்கட்டும், நிறைய கேள்விகள் கேட்பேன். ஸோ கேள்விகள் கேட்கும்போது நிறைய இடங்கள்ல பதில் கிடைக்கல. எதற்காக கோயிலுக்கு போகிறோம், எதனால் இதை பண்ணுறோம், கடவுள்னா யாரு, நாம யாரு, வாழ்க்கையினுடைய குறிக்கோள் என்ன, கடவுளுக்கும் நமக்கும் உள்ள தொடர்பு என்ன, ஏன் இன்னைக்கு எல்லாரும் கடவுள் கடவுள்னு சொல்றாங்க, இந்த மாதிரி நிறைய கேள்விகளை நானும் இளைஞனாக இருக்கும்போது கேட்டிருக்கேன். சில கேள்விகளுக்கு சரியான பதில் கிடைக்கல, சில கேள்விகளுக்கு பதில் கிடைத்தது, ஆனால் இதுதான் பதிலான்னு எனக்கு தெரியல. நான் வந்து ஒரு இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு வயது இருக்கும்போது எனக்கு இந்த இஸ்கானினுடைய ஸ்தாபக ஆச்சாரியர் ஆசா பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர் அப்படின்னு சொல்லக்கூடியவருடைய புத்தகம் கிடைச்சது. தன்னை அறியும் விஞ்ஞானம் அப்படின்னு ஒரு புஸ்தகம். தன்னை அறியும் விஞ்ஞானம்னா என்ன, நம்மளை பற்றி நம்ம முதல்ல அறிஞ்சிக்கிற ஒரு விஞ்ஞானம் என்ன அப்படின்னு ஒரு மிக அழகான புஸ்தகம். அவர் எழுதின புஸ்தகம் வந்து ஆங்கிலத்தில் the science of self realisation அப்படின்ற புஸ்தகம். அது தமிழாக்கம் பண்ணி இன்னைக்கு தன்னை அறியும் விஞ்ஞானம்னு அருமையான புஸ்தகமா இருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா இந்த புஸ்தகம் வந்து ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில இன்னைக்கு பாட புத்தகமா இருக்கு லண்டன்ல. ஸோ அந்த புத்தகம் எனக்கு கிடைச்சது. அதுல நான் இப்ப சொன்ன நிறைய கேள்விகள் எனக்கு வந்து பதில் கிடைச்சது. நாம யாரு, ஏன் நம்ம கஷ்டப்படுறோம், நம்மளுடைய மனித பிறவினா என்ன, நம்ம எப்படி வாழணும், ஒரு மனிதனுக்கும் மிருகத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன, இந்த மாதிரி நிறைய கேள்விகளுக்கு அதுல பதில் கிடைச்சது. ஸோ அப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, இதுதான் வாழ்க்கையோட குறிக்கோளா அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கு வந்தது. அதற்கப்புறம் எப்பொழுதும் ஆன்மீக பயணத்தினுடைய மிக முக்கியமான விஷயம் நமக்கு ஒரு ஆன்மீக குரு கிடைக்கணும். ஸோ அதுவும் பகவானுடைய கருணையினால ஒரு ஆன்மீக குரு கிடைத்தார். தவ திரு பக்தி விகாஸ் சுவாமி மகாராஜ் அப்படின்னு அவர் லண்டனை சேர்ந்தவர். அவர் வந்து இந்த நம்மளுடைய சனாதன தர்மத்தை, நமது தர்மத்தை வந்து பல நூறு பல வருடங்களாக இங்கே வந்து இது பண்ணிட்டு இருக்கார், பிரச்சாரம் பண்ணி கொண்டிருக்கார். அவருடைய சங்கம் கிடைத்தது. அவர் என்ன கேட்ட கேள்வி அதுதான், நீங்கள் வந்து இவ்வளோ வேலை வேலை செஞ்சு கொண்டிருக்கீங்க, என்ன பண்ண போறீங்க, உங்கள் வாழ்க்கையோட குறிக்கோள் என்ன?
ஸோ அவருடைய கைடன்ஸ் படி நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, இந்த மாதிரி முழுமையாக நம்ம எடுக்கக்கூடாதா, ஏன் நாமளும் வந்து நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்போமே அப்படின்னு ஒரு ப பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி முழுமையாக இந்த பணியில் என்னை ஃபுல்லாக அர்ப்பணிச்சிட்டேன்.
இந்த பணிக்கு நீங்கள் வந்ததுக்கப்புறமும் இதில் பல்வேறு செயல்பாடுகளை பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. அந்த வகையில் உங்களுடைய கடந்த வீடியோஸ்லாம் பார்க்கும் பொழுது இந்த ISKCON அப்படிங்கிற இந்த அமைப்பு குறித்த பல்வேறு விஷயங்களை சொல்லியிருக்கிறீங்க. அதன்படி பல்வேறு இடங்களில் உலகம் முழுக்கவே கிருஷ்ணர் கோவில்கள் கட்டப்பட்டுக்கிட்டு வரும் நிலையில் தற்போது நான் தமிழ்நாட்டில் சேலத்தில் எழுப்பப்பட்டுக்கிட்டு வர அந்த கோவிலுக்கு வந்துடுறேன். இப்போது சேலம் தேர்ந்தெடுக்கப்பட்டதனுடைய காரணம் என்ன?
<laughs> தமிழ்நாட்டில் ஆக்சுவலாக முதல்ல நீ கேட்ட கேள்வினால உலகம் முழுக்க இன்னைக்கு நூற்றி எண்பது நாடுகளில் இந்த இஸ்கானினுடைய கோயில்களாகவும் இருக்கு, அது அமைப்பு சா சார்ந்த ஒரு இயக்கமாக நடந்து கொண்டிருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஐநா சபையே கிட்டத்தட்ட இரநூறு நாடுகளில் தான் இருக்கு, நூற்றி தொண்ணூறு நாடுகள் இருக்கு. இப்போ நூற்றி எண்பது நாடுகளில் நீங்க பார்த்தீங்க அப்படின்னாலும் எல்லா விதமான நாடுகளையும், ஆப்பிரிக்காவில் போனீங்கன்னா கூட, அல்லது அரபு நாடுகளில் போனாலும் கூட, ஏன் பாகிஸ்தானுக்கு போனாலும் கூட, இந்த மேற்கத்திய நாடுகள் போனாலும் கூட, எல்லா நாடுகளிலும் இன்னைக்கு என்ன இருக்கு அப்படின்னா பகவானை பற்றி, கிருஷ்ணரை பற்றி அல்லது கோயில்களாகவும் ஒரு அமைப்பாகவும் இருக்கு. இதற்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, இந்த இஸ்கானினுடைய அமைப்பு பகவத்கீதையை சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு இயக்கம். பகவத்கீதை உண்மை உருவில், பகவத்கீதைனா என்ன, அது வாழ்க்கைக்கு எப்படி உதவும் அப்படின்ற விஷயத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும் போது அதற்கு வந்து நாடோ சமுதாயமோ ஏற்றத்தாழ்வோ எந்த விதமும் அது வந்து அதுக்கு தடையா இருக்க போறதில்லை. அது நீங்க வந்து நான் இந்தியனுக்கு தான் சொல்லிக் கொடுக்க போறேன், அல்லது வந்து பாகிஸ்தானிக்காரன் படிக்கக்கூடாது, அல்லது இலங்கை நாட்டவர் படிக்கக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. அது அனைத்து மனிதர்களுக்கும் ஜீவராசிகளுக்கும் சார்ந்த ஒரு விஷயம்,
வாழ்வின் சாராம்சங்களை உலக மக்களிடத்தில் கொண்டு சேர்க்க கொண்டு சேர்க்கும் நோக்கம்தான் உங்களுடைய நோக்கம் அப்படின்ற புரியுது.
நோக்கம். இதுதான் இஸ்கானினுடைய நோக்கமும் கூட. இது வந்து இன்னைக்கு என்ன நீங்க கேட்ட கேள்வி வந்து சேலத்துல ஏன் ஆரம்பிச்சோம் அப்படின்ற கேள்வி கேட்டீங்க. என்ன அப்படின்னா, இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பெருநகரங்கள்னு சொல்லக்கூடிய சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, எல்லா இடங்கள்லையுமே வந்து நம்மளுடைய கோயில்கள் வந்து அமைஞ்சிருக்கு. நாங்கள் வந்து ஒரு இருபது வருடத்துக்கு முன்னாடி, இருபத்தி ஐந்து வருடத்துக்கு முன்னாடி அடுத்து வளரக்கூடிய ஊர்கள் எது அப்படின்னு தேர்ந்தெடுக்கும் போது சேலம், அதை வச்சு நம்ம எடுத்து சேலத்தை எடுத்தோம். இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு நம்மளுடைய கோயிலுக்கு வந்தீங்க அப்படின்னாலும் இதை வந்து ஒரு விஷனோட, ஒரு தொலைநோக்கு பார்வையோட என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, சாதுக்கள் மற்றும் பிரம்மச்சாரிகளுடைய ஒரு ட்ரைனிங் சென்டரா மாற்றணும் அப்படின்னு ஒரு நோக்கம் இருந்தது எங்களுக்கு. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னாலும் சவுத் இந்தியாலேயே, தென்னிந்தியாலேயே சேலத்தில் மட்டும்தான் வந்து அவங்களுக்கு சாதுக்களுக்கும் பிரம்மச்சாரிகளுக்கும் இருக்கக்கூடிய ஒரு ட்ரைனிங் சென்டர், ஒரு இன்குபேஷன் சென்டர் மாதிரி நடக்குது. நீங்கள் அந்த மாதிரி ஒரு சென்டர் ஆரம்பிக்கணும் அப்படின்னா அதை வந்து நீங்கள் பெரிய பெரிய ஒரு த தலைநகரத்தில் ஆரம்பித்தா நல்லா இருக்காது. அவங்களுக்கு ஒரு அமைதியான ஒரு இடம் தேவை. ஒரு என்ன சாதுக்கள் எப்படி வாழணுமோ அதுக்கு இயற்கையை ஒற்றிய ஒரு என்விரான்மெண்ட் இருந்தால் நல்லா இருக்கும். ஸோ அதனால சேலம் தேர்ந்தெடுக்கப்பட்டது. இன்றைக்கி வந்தீங்கன்னா சேலத்தில் வந்து ரொம்ப இயற்கையை ஒற்றிய ஒரு இடம். நம்ம வந்து தெரியும் சேலமே எங்கள் மலைப்பகுதி சார், நான்கு சைடிலும் மலை இருக்குது, மலைக்கு நடுவுக்கு தான் சேலம். ஸோ அதனால சேலம் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டது
ஓகே, ஒரு இயற்கையான சூழலில் அமைந்த ஒரு பகுதி, வருங்காலத்தில் வளரப்போகிற ஒரு பகுதி அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு அந்த இடம் தேர்ந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நீங்கள் சொல்கிறத புரிஞ்சுக்கிறேன்.
பகுதி.
இதில் அடுத்ததாக கோவிலினுடைய கட்டமைப்பு, அது நிர்மாணிக்க இப்படித்தான் நிர்மாணிக்கப்பட வேண்டும் அப்படின்னு அந்த ஆரம்ப கட்ட திட்டங்கள் நடந்த சம்பவங்கள், அந்த தருணம் குறித்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம். முதல்ல என்ன அப்படின்னா, இன்னைக்கு நான் திருப்பி மறுபடியும் பழைய பழசை சொல்லிட்டு புதுசு சொல்கிறேன். என்ன அப்படின்னா, இன்றைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஆறாயிரம் கோயில்கள் இருக்குது இஸ்கானுடைய கோயில்கள். உலகம் முழுக்க எல்லா இடங்கள்லையும் கோயில்கள் இருக்கு. ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது கோயில்களும் எப்படி இருக்கு அப்படின்னா, இன்னைக்கு நடைமுறை சாத்தியமல்ல ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன், ஒரு கான்கிரீட் கன்ஸ்ட்ரக்ஷன், அல்லது எப்படி இன்னைக்கெல்லாம் ஒரு பில்டிங் கட்டுறோமோ அந்த மாதிரி தான் கோயில்களும் கட்டப்பட்டிருக்கு. ஆர்கிடெக்சர் அந்த மாதிரி இருக்கு. ஸோ பழைய காலத்து கோயில்கள் மாதிரி ஒன்று கட்டலாமே, நம்மளுடைய பாரம்பரிய கோயில் மாதிரி ஒன்று கட்டலாமே அப்படின்ற ஒரு சிந்தனை எங்களுக்கு அன்றைக்கி இருந்தது. அப்பொழுது நாங்கள் வந்து நிறைய விதமான எங்களுடைய அந்த சேலத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள் எல்லாம் என்ன பண்ணோம் அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய பாரம்பரிய கோயில்களுக்கெல்லாம் வந்து போய் ஸ்டடி பண்ணோம். போய் அங்கே தங்கி ஒரு வாரம் பத்து நாள் தங்கி அது எப்படி கட் கட்டினாங்களே, எப்படி பராமரிக்கப்படுது, எப்படி வந்து பாரம்பரியமாக பல ஆயிரம் வருடங்களாக எப்படி பண்ணப்படுதுன்ற விஷயங்கள்லாம் போய் பார்த்தோம். குறிப்பாக போனீங்கன்னா குருவாயூர், திருப்பதி, நம்ம இங்கே தஞ்சாவூர், மதுரை, எல்லாம் பாரம்பரியமான கோயில்கள், எல்லா கோயிலுக்கும் போய் நம்ம ஒரு சின்ன ஸ்டடி மாதிரி பண்ணோம். அப்போ கடைசியாக நம்ம எடுத்தது என்ன அப்படின்னா, நம்ம தஞ்சாவூர் பெரிய கோயில் இருக்கு பாருங்க, அது எங்களை ரொம்ப ரொம்ப சோழர் கட்டிய தஞ்சாவூர் பெரிய கோயில் மாதிரி ஒரு கோயில் கட்டணும் அப்படின்னு எங்களுக்கு கவனத்தை ரொம்ப ஈர்த்தது. இன்றைக்கும் நம்மளுடைய சேலத்தை வரக்கூடிய மிக பிரம்மாண்டமான கல் கோவில் வந்து நம்ம தஞ்சாவூர் பிருகதீஸ்வரா கோயிலுடைய அப்படியே ஒரு அமைப்பு. தஞ்சாவூர் பெரிய கோவிலை வந்து எப்போ கட்டினாங்க, சோழர் எப்போ கட்டினாரு, ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடின்னு சொல்றாங்க.
இல்லை, ஆனால் பொதுவாக கிருஷ்ணர் கோவில்கள் அந்த வட இந்திய கட்டிட அமைப்பு கலையோட ஒத்து போகும் இல்லைங்களா? அதில் இப்போ தமிழ்நாட்டினுடைய கட்டிடக்கலை அமைப்புகள் எந்த அளவுக்கு பொருத்தி இருக்கிறீங்க, மேட்ச் பண்ணியிருக்கிறீங்க?
ரொம்ப நல்ல கேள்வி. இது வந்து நானும் எப்படி பண்ணிருப்பேன், எங்களுடைய நீங்கள் எங்களுடைய கோயிலுடைய அமைப்பை பார்த்தீங்கனாலே கோபுரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அமைப்பு, அந்த சிகரம்னு சொல்லுவோம், அது வந்து வடநாட்டு அமைப்பு. மற்றபடி தூண்கள், சிற்பங்கள், நம்மளுடைய பனி கற்கள், நம்ம கிரானைட் கற்கள் சொல்கிறோம் இல்லையா, எல்லாமே வந்து சவுத் இந்தியன் ஆர்கிடெக்சர். ஸோ அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு blend of North Indian and South Indian architecture. வட இந்தியாவினுடைய கோபுரம், வட இந்தியாவினுடைய ஒரு அந்த கிருஷ்ணருக்கான ஒரு தனி ஸ்டைல், அதே மாதிரி அதை இப்படி நம்மளுடைய தென்னிந்தியாவினுடைய தமிழ் கலாச்சாரத்தினுடைய வடிவமைப்பு எப்படி இருக்கு, கோயில்கள் வடிவமைப்பு அப்படின்றது ரெண்டையும் கலந்து அது ஒரு அழகான ஒரு இது எங்களுக்கு ஓவியம் கிடைச்சது. அதுதான் வந்து நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, அதை முதல்ல யோ யோசிச்சு அதை ஒரு கல்கோவிலாக கட்டணும். அதே மாதிரி கல்கோவில்ன்றது எந்த விதமான இந்த வஸ்துக்கள், உதாரணத்துக்கு கான்கிரீட், அது இப்போ ஸ்டீல் அல்லது சிமெண்ட், இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணாமல் எப்படி பழைய காலம் மாதிரி கட்ட முடியுமா அப்படின்னு ஆராய்ச்சி செஞ்சு அதை நாங்கள் எடுத்து போய் நடத்தி கொண்டிருக்கோம்.
ஆனால் அந்த கட்டப்படுற முறை, அதற்கு பயன்படுத்தப்படுற ரிசோர்சஸ், இதில் மட்டும்தான் மாற்றங்கள் இருக்கும்.
ஆமா,
அப்போ மனிதர்கள், யானைகள்னு அந்த முழுக்க முழுக்க அப்படியாப்பட்ட உழைப்பு தற்போது இயந்திரங்கள் கொண்டு அப்படின்றது.
ரொம்ப கரெக்டா சொன்னீங்க. ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இன்னைக்கு நாங்க வந்து பல தடவை நான் பழங்களை சொல்லியிருக்கேன். எங்களுடைய கோயில் இருக்கக்கூடிய அமைப்பு செயலாளர்களும் சொல்லுவாங்க, என்ன அப்படின்னா எப்படி அந்த காலத்துல இந்த கோயிலெல்லாம் கட்டினாங்க, பிரமிப்பா இருக்கு நமக்கு. அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான கோபுரங்கள், பிரம்மாண்டமான தூண்கள், பிரம்மாண்டமான கலை விஷயங்கள்லாம் எப்படி பண்ணியிருப்பாங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப எங்களுக்கே பிரமிப்பா இருக்கு. இன்னைக்கு எல்லா மிஷினில் நாங்கள் பண்றோம். உதாரணத்துக்கு ஒரு அழகான உருவம் சிதைக்கணும் அப்படி தூண்ல பண்ணணும் அப்படின்னா கூட அதுக்கு வந்து மிஷின் இருக்கு இல்லையா, கிரேன் இருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்களுடைய இந்த சிகரக்கல்னு சொல்லக்கூடிய மேலே இருக்கிற கல் வந்து கிட்டத்தட்ட எண்பது டன் எடையுடையது. எண்பது டன். இன்னைக்கு எண்பது டன் எடையுடைய என்னாச்சு, கிரேன் வந்தது, ரெண்டு கிரேனாக வந்தாங்க. ரெண்டு கிரேன் அதுவும் நூற்றி நூறு அடிக்கு மேலே எடுத்து வைக்க வேண்டிய வேலை ரொம்ப ஈஸியாக முடிஞ்சது. அந்த காலத்தில் எப்படி பண்ணியிருப்பாங்க, இன்னைக்கு நிறைய இருக்கு, தியரி இருக்கு, இப்படி பண்ணியிருப்பாங்க அப்படி பண்ணியிருப்பாங்கன்னு எல்லாமே ஒரு அனுமானத்தில் இருக்கே தவிர எப்படி பண்ணாங்கன்னு நமக்கு தெரியல. ஒவ்வொரு விஷயமும் நான் பார்க்குறேன். மேலே அதே மாதிரி என்ன சொல்லுவோம் அப்படின்னா, மேலே இருக்கக்கூடிய கூரை கற்கள், கூரை கற்களே மிகப்பெரிய, நான் ஐந்து டன் ஆறு டன் கூரை கல் ஒவ்வொரு கல்லுமே.
இல்லை, நீங்கள் தஞ்சை பெரிய கோயிலினுடைய கட்டமைப்போட ஒத்து போகிறதுன்னு சொல்லும் பொழுது, இப்போ நீங்கள் சொன்ன அந்த விமானக்கல்லினுடைய எடை கூட எண்பது டன் சொன்னீங்க. நான் படிக்கும்போது அங்கே தஞ்சை பெரிய கோயிலினுடைய விமானக்கல்லும் எண்பது டன் படித்த ஞாபகம்.
ஆமா,
ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு எந்த அளவுக்கு அந்த தஞ்சை பெரிய கோயிலோட ஒத்து போகுது அப்படிங்கிறதுல கொஞ்சம் அதனால அப்படி நான் யோசிக்கிறேன்.
அல்ல விஷயம். இப்போ என்ன அப்படின்னா, நம்மளுடைய கோயிலை கட்டக்கூடிய ஸ்தாபத்தின்னு சொல்றோம் இல்லையா, நம்ம ஸ்தாபத்தின்றவர் நம்ம ஸ்ரீரங்கம் ராஜகோபுரம் கட்டின ஸ்தாபதி தான் இதை எடுத்து பண்றார். அவர் வந்து அவங்களுடைய அப்பா தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் அந்த அவரும் அப்பாவும் சேர்ந்து அந்த ராஜகோபுரம், ஸ்ரீரங்கம் ராஜகோபுரத்தை நிர்மாணம் செஞ்சாங்க. அவர் தான் இப்போ இன்னைக்கு என்ன பண்றார், நம்மளுடைய கோயிலை வந்து எடுத்து நடத்தி அதை வந்து மேற்பார்வைக்கு நடக்குது. அப்போ நாங்கள் வந்து அந்த பாரம்பரியமான ஸ்ரீரங்கம் ராஜகோபுரம் கூட இப்படி சிமெண்ட்ல பண்ணி பண்ண மாடர்ன் ஸ்ட்ரக்சர் மாதிரி தான் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொன்னோம் அவர்கிட்ட, எங்களுக்கு வந்து பழங்காலத்தில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி பிரகதீஸ்வரா கோயில், தஞ்சை பெரிய கோவில், அந்த மாதிரி இருக்கக்கூடிய கோயில் மாதிரி பண்ணணும்னு சொன்னபோது தான் அவன் என்ன பண்ணோம், அதை போய் நாங்கள் ஸ்டடி பண்ணோம். இப்போ என்ன பார்த்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு ஒரு சிமெண்ட்டை வச்சு கான்கிரீட்டை வச்சு என்ன பண்ணுவீங்கன்னா, ஒவ்வொரு பிளாக்கையும் ஒவ்வொன்றையும் பொறுத்துறது ரொம்ப ஈஸி. ஏன்னா அந்த சிமெண்ட் தான் பைண்டிங் மெட்டீரியல். இன்னைக்கு நம்ம என்ன பண்ணுறோம், கற்களை ஒவ்வொரு கல் ஒரு கல் மேலே கல் மேலே வச்சுட்டு வரோம். இந்த கல் மேலே கல் மேலே வச்சுட்டு வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இதுக்கு ஒரு பைண்டிங் மெட்டீரியல் என்ன அப்படின்னு பார்க்கும்போது தான் எங்களுக்கு என்ன புரிஞ்சது அப்படின்னா, நம்ம ஒரு உதாரணத்துக்கு ஒரு பேப்பர் வெயிட் வைக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி தான் அந்த சிகரக்கல். சிகரக்கல்லினுடைய என்டையர் வெயிட்ல தான் இந்த என்டையர் கோபுரமே இருக்க போகுது. ஸோ இதுதான் வந்து அந்த காலத்தில் பாரம்பரியமாக பண்ணியிருக்காங்க. அதை வந்து ரெண்டு கல்களுக்கு எப்படி எடை இது பண்ணுறாங்க, ஒன்று கை கோர்க்கிறாங்க அப்படின்றதே ஒரு மிகப்பெரிய ஒரு, அது ஒரு என்ன சொல்றது, அறிவியல் பூர்வமான ஒரு கட்டுமான பணி. இன்னைக்கு நான் தான் மணி பல முறை சொல்லுவேன், என்ன அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய சிவில் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் நமக்கு இன்னைக்கு சொல்லிக் கொடுக்குற அந்த விஷயங்களை வந்து இந்த மாதிரி விஷயங்களையும் போய் அவன் ஆராய்ச்சி செஞ்சு பார்க்கணும். வெறும் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய தற்கால கட்டிட முறைகளை மட்டும் கற்காமல் பாரம்பரியமான கட்டிட முறைகளையும் அவர் பயிர் க கட்டுறாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் ஆசைப்படுறேன்.